ஏண்டா டேய் சொம்புருட்டி ஆசாரி, ஆத்து பக்கம் ஒரு பொம்பளை போக கூடாது, அதுல மட்டும் நல்லா வெவ்வரமா இருப்ப. மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் சரியில்லைன்னா அதை போட்டு இந்த நரவு நரவுறிய.
ஆத்தா, இது வரைக்கும் ஏழு வண்டி செஞ்சாச்சு. ஏழு வண்டியில ஒரு வண்டி கூட ஒரு குழந்தைய காணோம். மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் ஓட்டைன்னு ரொம்ப தான் அங்கலாச்சுக்கிறீங்க.
பேசுவியடா, நீ எல்லாம் பேசுவ. உனிய சொல்லி குத்தம் இல்ல, நான் பெத்ததும் அப்படி, எனக்கு வந்து வாச்சதும் அப்படி.
கேட்டியா புள்ள, ஆத்தா ஜாடமாடியா சொல்றது உன்னையத்தான்.
சும்மா இருங்க, எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அக்கா, வெளிநாட்டுல எல்லாம் குழாயிலேயே குழந்தை பெத்து தராங்களா?
அப்படியா புள்ள?
நீங்க சும்மா இருங்க மாமா, அக்கா மட்டும் சரின்னு சொல்லட்டும், நானே உங்களுக்கு குழந்தை பெத்து தரேன்.
சரி புள்ள.
எது சொன்ன?
ரொம்ப நாளாவே அவளுக்கு அவன் மேல ஒரு கண்ணடி. புடி அவளை, புடி.
ஏண்டி என் பொழப்புல பங்கு போட வந்தியா?
இப்ப அவ என்ன சொல்லி போட்டான்னு சொல்ல வேண்டியத மாமா கிட்ட தனியா சொல்லி இருக்கலாம்ல. நம்ம விஷயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்.
எப்படியோ எனக்கு பேர வந்தா சரிதான் என்ற சம்பு.
நம்ம ஊர் குளம் மீன் கான்ட்ராக்டுக்கு ஏலம் போடுறாங்க. நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருங்க சாமியோ.
ஐயா, சின்ன கவுண்டர் வராருங்க.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க.
யோ, உனக்கு அறிவு இருக்கா? நெத்தியில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றியே, உன்னை பார்த்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா? நீ எல்லாம் பின்னால உட்கார வேண்டிய ஆளு. எந்திரியா, அபசகனம் முடிச்ச. போப்பா, போப்பா.
ஏங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா? நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அஞ்சு ரூபாய்ன்னு ஆரம்பிக்கிறேன். ஏலம் அஞ்சு ரூபா.
நாலாயிரம் ரூபாய். ஐயா, நீங்க ஏலம் எடுக்கிறீங்க, அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம்.
சும்மா இருடா. ஐநூறு ரூபாய்,
ஆயிரம்,
ஐயாயிரம் ரூபாய்,
பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்.
என்ன இதுக்கு மேல நீ கூற போறியா? ஐயோ, அப்படி போடு. வாழ்க்கையில பல்லு விளக்குறதே கிடையாதா? நல்ல வேளை குளத்தோரமா போய் தும்மி இருந்த பூரா மீன் செத்து இருக்கும்.
ஐம்பதாயிரம்.
ம், அவங்களே எடுத்துக்கிட்டும்.
சக்கரை கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம், சக்கரை கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம், சக்கரை கவுண்டர் ஐம்பதாயிரம் மூணு தரம்.
ஏன்டா மதுசாமி உங்க சின்ன கவுண்டர் எந்திரிச்சு போறாரு?
வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கரை கவுண்டர் எடுத்துட்டாருல, அதனாலதான் கோச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன்.
என்ற ஏலத்துல போட்ட கணக்கு ஏடாகுடமா முடிஞ்சு போச்சேன்னு பாக்குறீங்களா? அவன் ஏலத்துல விளையாடினது என் காசோட மட்டும் தான். நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோட. மலைச்சாமி, விஷயத்தை நான் சொல்றேன், விடியறதுக்குள்ள விசுவாசத்தை நீ காட்டு.